செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவினர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் சப்தமி திதி. இன்றைய சப்தமி திதி காலை 7:19 வரை இருக்கிறது. அதன் பிறகு அஷ்டமி திதி வருகிறது. ஆக இன்றைய தினம் காலை 7:19 முதல் அஷ்டமி திதி ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு இன்றைய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரம் பகல் 12:53 வரை. அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். கண்டம் நாம் யுகம் வரிசை கணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. பூசமும் ஆயில்யமும் ஞாயிற்றுக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆக இன்றைய தினம் நாள் முழுவதுமாக 60 நாளுக்கு சித்தியோகமாக இருக்கிறது. பொதுவாக சூரிய உதயத்தில் ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமியும் சேர்ந்தால் பானு சப்தமி என்று கூறுவார்கள். அதுவும் வளர்பிறையிலே சேர்ந்தால் விஜய சப்தமி என்று கூறுவார்கள். ஆகவே இன்றைய தினம் காலை 7:19 வரை சப்தமி இருக்கின்ற நேரம் வரை நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பிறகு அஷ்டமி வந்தாலும் தோஷம் கிடையாது. அஷ்டமிக்கு 12 மணிக்கு மேல் தோஷம் கிடையாது. ஆக 12 மணிக்கு மேலும் நீங்கள் தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற தினமாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் துர்காஷ்டமி. துர்க்கை அம்மனுக்கு மாலையிலே ராகு காலத்திலே தீபம் வைப்பதற்கு மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் பகல் 1:18 பிறகு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. பொதுவாக அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தாலே எந்த சுபகாரியம் செய்யக்கூடாது என்று சிலர் நினைக்கிறார்கள். அப்படி கிடையாது. அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த பிறகு வீடு கூரை போடக்கூடாது என்று இருக்கிறது. கிரகப்பிரவேசம் செய்வது நல்லது அல்ல என்று இருக்கிறது. அதுவும் அக்னி நட்சத்திரத்திலே மிகவும் தோஷமான நேரம் என்றால் கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியன் பிரவேசம் செய்கின்ற அந்த காலம்தான். ஆக முதல் 7 நாட்களுக்கு எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. அவசியம் நல்ல காரியங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது மே மாதம் 12ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரத்தில் செல்கிறார். மே 11 பிற்பகலுக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் செல்கிறார். ஆகவே மே 11ஆம் தேதி பிற்பகலுக்கு பிறகு ஒரு 16 நாட்களுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. சுபகாரியங்கள் என்றால் அந்த காலகட்டத்தில் வீடு கிரகப்பிரவேசம் போன்ற காரியங்கள் தான் செய்யக்கூடாது. தவிர குழந்தைகளை செய்யக்கூடிய நாமகரணம், அன்னப்பிராசனம், தொட்டில குழந்தைகளை இடுதல், அதன் பிறகு பெயர் வைத்தல், அதன் பிறகு திருமணம் செய்தல், திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்தல், நிச்சயதார்த்தம் செய்தல், கூரைப்படு வாங்குதல் அனைத்தும் இந்த அக்னி நட்சத்திரத்தில் செய்யலாம். இந்த அக்னி நட்சத்திர கூரை போடுதல், வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடாது. அதுவும் ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த காரியங்களுக்கு தோஷம் கிடையாது.
கிரகப்பிரவேசம் நிச்சயமாக செய்யக்கூடாது. அதை தவிர வேறு தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. ஆக குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய நாமகரணம், அன்னப்பிராசனம், முடியிறக்குதல் போன்ற அனைத்து காரியங்களும் செய்யலாம். அடுத்து நாளை தினம் திங்கட்கிழமை. நாளை தினம் திங்கட்கிழமை விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி மே 5, 5/5/2025 திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று காலை 7:36 மணி வரை அஷ்டமி திதி. அதன் பிறகு நாள் முழுதுமாக நவமி திதி. பொதுவாக நவமிக்கு சூரியன் அஸ்தமனமான பிறகு தோஷம் கிடையாது. திங்கட்கிழமை ஆயில்யம் நட்சத்திரம் பகல் 2 மணி 1 நிமிடம் வரை ஆயில்யம் நட்சத்திரம். அதன் பிறகு மகம் நட்சத்திரம். விருத்தி நாமிகம் பவகரணம் நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. திங்கட்கிழமையும் ஆயில்யம் சேரும்போது சித்தியோகம், திங்கட்கிழமையும் மகம் சேரும்போது மரணயோகம். ஆகவே திங்கட்கிழமை என்று பகல் 2 மணி 1 நிமிடம் வரை சித்தியோகம், அதன் பிறகு மரணயோகம் என்ற அளவுக்கு முடிந்தவரை திங்கட்கிழமை சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். திங்கட்கிழமை செய்யக்கூடிய சுபகாரியங்கள் நல்லது செய்யாது என்றால் திதி நட்சத்திரம் இரண்டுமே சரியாக இல்லை. ஆகவே அன்றைய சுபகாரியங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 23ஆம் தேதி மே 6, 6/5/2025 செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று நவமி திதி. அன்றைய நவமி திதி காலை 8 மணி 39 நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு தசமி திதி வருகிறது. செவ்வாய்க்கிழமை மகம் நட்சத்திரம் பகல் 3 மணி 52 நிமிடம் வரை மகம் நட்சத்திரம். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். துருவம் நாம் யுகம் கௌளவகரணம் நேத்திரம் 2 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. மகம் நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே சித்தயோகமாக நாள் முழுதுமாக செவ்வாய்க்கிழமை இருக்கிறது. அன்றைய தினம் ஸ்ரீரங்கத்திலே ராம நவமியை கொண்டாடுவார்கள். பொதுவாக எல்லா கோயில்களிலும் சம்பிரதாயப்படி சைத்திர சுத்த நவமி என்று சொல்லக்கூடிய சித்திரை, அதாவது பங்குனி மாதம் அமாவாசைக்கு பிறகு சைத்திர மாதம் ஆரம்பித்து அங்கே நவமி திதி அன்று ராமநவமியை கொண்டாடினார்கள். ஆனால் ஸ்ரீரங்கத்தில் மாத்திரம் சித்திரை மாதம்தான் ராமர் பிறந்தார் என்பதற்காகவும், சித்திரை மாதம் வளர்கின்ற வளர்ப்பிறை நவமியில்தான் ராமர் பிறந்தார் என்பதற்காகவும், சித்திரை வளர்ப்பிறை நவமியாக மே 6ஆம் தேதி இருப்பதனால் அன்றைய தினம் ஸ்ரீரங்கத்திலே ராமநவமி உற்சவத்தை கொண்டாடுவார்கள். நாமும் அன்றைய தினம் அந்த நாள், அதாவது பங்குனி மாதம் கொண்டாட முடியாதவர்கள் இன்றைய தினம் ராமநவமியை தாராளமாக கொண்டாடலாம். நிச்சயமாக ராமருடைய பேரருள் நமக்கு கிடைக்கும். பித்ருபாலன வாக்கியத்தை முன்னின்று அவர் செய்தவர். ஆகவே அன்றைய தினம் ராமரை வணங்கினால் பித்ரு தோஷங்கள் விலகும். அன்றைய தினம் பகல் வரை விரதமிருந்து பகல் நேரத்திலே ராமருக்காக நைவேத்தியங்கள் செய்து ஒரு ராம பக்தரை வீட்டிற்கு வரவழைத்து அவருக்கு வஸ்திரதானம் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றால் ராமருடைய ஆசீர்வாதம் பெற்றதை போல அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் மூலமாக தில ஹோமம் செய்த நல்ல பலன்கள் கிடைக்கும். ராமருடைய பேரருள் நமக்கு கிடைக்கும். அன்றைய தினம் அவசியமான நல்ல காரியங்களை காலை 8:39 பிறகு செய்யலாம். என்றால் 8:39 வரை நவமி இருக்கிறது. ஆக காலை 8:39க்கு பிறகு செவ்வாய்க்கிழமை நல்ல காரியங்களை செய்யலாம். ஆபரேஷன் செய்தல், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குதல், மேலும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பார்வையிடுதல் போன்ற காரியங்களை செய்யலாம். அடுத்து புதன்கிழமை விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் 24ஆம் தேதி மே 7, 7/5/2025 புதன்கிழமை. புதன்கிழமை என்று பகல் 10:20 வரை தசமி திதி, அதன் பிறகு ஏகாதசி திதி. புதன்கிழமை பூரம் நட்சத்திரம் மாலை 6:17 வரை பூரம் நட்சத்திரம், அதன் பிறகு உத்தரம் நட்சத்திரம். வியாகாதனாம் யுகம், கரசை கிரணம், நேத்திரம் 2 ஜீவன் 0 என்ற அளவில் இருக்கிறது. பூரமும் உத்தரமும் புதன்கிழமை சேரும்போது அமிர்த யோகம். புதன்கிழமை நாள் முழுவதுமாக 60 நாளைக்கு அமிர்த யோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் வாசவி ஜெயந்தி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அருகில் இருக்கின்ற கன்னிகா பரமேஸ்வரி கோயில்களுக்கு சென்று வாசவி அம்மனை தரிசனம் செய்வதற்கு ஏற்றதனமாக இருக்கிறது. பொதுவாக செட்டியார்கள், தெலுங்கு பேசுகின்ற செட்டியார்கள், ஆரிய வைசிய செட்டியார்கள் அன்றைய தினம் கன்னிகா பரமேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வாசவி ஜெயந்தியை அவர்கள் கொண்டாடுவார்கள். அன்றைய தினம் பூரம் நட்சத்திரமாக இருப்பதனால் கிரக சாந்தி செய்வதற்கு மிக ஏற்ற தினம். உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரக தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். சித்திரம் எழுதுவதற்கு, ஃப்ளெக்ஸ் போன பேனர்கள் வைப்பதற்கு ஏற்ற தினம். விவசாய தேவையான மாடுகள் வாங்குவதற்கு, வியாதிஸ்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது என்பதற்காக வியாதிஸ்தர்கள் குளிப்பதற்கு போன்ற அனைத்து காரியங்களுக்கும் புதன்கிழமை ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து வியாழக்கிழமை விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 25ஆம் தேதி மே 8, 8/5/2025 வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று ஏகாதசி திதி. அன்றைய ஏகாதசி திதி பகல் 12:29 வரை இருக்கிறது. அதன் பிறகு துவாதசி திதி வருகிறது. வியாழக்கிழமை உத்தரம் நட்சத்திரம் இரவு 9:06 வரை உத்தரம் நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். ஹர்ஷ நாமயுகம், பத்ரை கிரணம், நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. வியாழக்கிழமையும் உத்தரம் நட்சத்திரம் சேரும்போது மரண யோகம், வியாழக்கிழமையும் ஹஸ்தம் சேரும்போது சித்தியோகம். ஆகவே வியாழக்கிழமை என்று இரவு 9:06 வரை மரணயோகம், அதன் பிறகு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் ஏகாதசி திதி. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பேர் இருக்கிறது. அன்றைய ஏகாதசிக்கு மோகினி ஏகாதசி என்று கூறுவார்கள். அதாவது மோகத்தால் நாம் செய்த தவறுகள் மன்னிப்பதற்காக, மோகத்தால் நாம் செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தம் தேடுவதற்காக அன்றைய தினம் அருகில் இருக்கின்ற பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளுக்கு அவருடைய உயரத்திற்கேற்றபடி பெரிய துளசி மாலை அணிவித்து அவரை வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக மோகத்தினால் நாம் செய்த தவறுகள் நீங்கி நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மிக மிக சுபிட்சமாக சுபமான வாழ்க்கை அமையும். அன்றைய தினம் ஜீவவார ஏகாதசி, அதாவது வியாழக்கிழமை ஏகாதசி என்றால் ஜீவவார ஏகாதசி என்று கூறுவார்கள். மிகவும் உயிருள்ள ஏகாதசி என்று கூறுவார்கள். அன்றைய தினம் மீனாட்சி கல்யாணம், மதுரையிலே மீனாட்சி கல்யாணம் அரங்கேறும். அன்றைய தினத்திலே மீனாட்சி கல்யாணத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். பெண்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், ஆண்களுக்கும் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு தாலி பாக்கியம் நன்றாக இருக்கும். பல வீடுகளிலே அன்றைய தினம் மீனாட்சிக்கு திருமணம் நடக்கும் போது தாலி கட்டும் போது அவரவர்கள் திருமாங்கலத்தை மாற்றிக்கொள்வார்கள். அதற்கும் மிக ஏற்ற தினமாக அன்றைய தினமே இருக்கிறது. அன்றைய தினம் மரணயோகமாக இருந்தாலும் மீனாட்சி கல்யாணம் நடக்கின்ற நாள். ஆகவே நேரில் சென்று மீனாட்சி தரிசனம் செய்பவர்களுக்கு அங்கே தாலியை மாற்றிக்கொள்வதற்கு தோஷம் கிடையாது. அன்றைய தினம் புதன் ஜெயந்தி, புத பகவான் அவதாரம் செய்த தினம். நவகிரகங்களே புதன் அவதாரம் செய்த தினமாக அன்றைய தினம் வியாழக்கிழமை இருப்பதனால் அன்றைய தினம் பெருமாள் கோயில்களுக்கு சென்று அல்லது நவகிரகம் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்று நவகிரகத்தில் புத பகவானுக்கு பச்சை வஸ்திரத்தை அணிவித்து அதன் பிறகு புத பகவானுக்கு பச்சை மலர்களால், அதாவது துளசியாலோ அல்லது பச்சை மலர்கள் எதுவாக இருந்தாலும் சரி, மறிக்கொழுந்து என்று பச்சை மலர் கலரில் இருக்கும் மறிக்கொழுந்து மலராலோ அர்ச்சனை செய்து அதன் பிறகு புதனுக்கு 5 தீபங்கள் ஏற்றிவிட்டு வர வேண்டும். ஏற்றிய பிறகு அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு என்றால் புதனுக்கு அதிதேவதை பெருமாள், பெருமாளுக்கு வணங்கிவிட்டு வருவதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் புதன் ஜெயந்தியாக இருப்பதனால் ஹயகிரிவரை வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அவ்வாறு செய்தால் புதனுடைய தோஷங்கள், உங்கள் ஜாதகத்தில் புதனுடைய தோஷங்கள் எதாக இருந்தால் நிச்சயமாக தீரும். மேலும் குழந்தைகள் நல்ல படிப்பறிவை பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். அடுத்து வெள்ளிக்கிழமை விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 26ஆம் தேதி மே 9 9/5/2025 வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று துவாதசி திதி. அன்றைய துவாதசி திதி பகல் 2:56 வரைக்கிறது. அதன் பிறகு திரோதசி திதி வருகிறது. அன்றைய தினம் ஹஸ்தம் நட்சத்திரம் இரவு 12:09 வரை ஹஸ்தம் நட்சத்திரம். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம், வஜ்ரம் நாமயுகம், பாலவக்கரணம், நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை ஹஸ்த நட்சத்திரம் சேரும் போது அமிர்த யோகம், வெள்ளிக்கிழமையும் சித்திரையும் சேரும் போது சித்தியோகம். ஆகவே வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமாக 60 நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு போன்ற அனைத்தும் செய்வதற்கு சுபமுகூர்த்த தினமாக இருக்கிறது.
அன்றைய தினம் அக்னி நட்சத்திரமாக இருப்பதனாலும் முன் 7 நாட்கள் தோஷம் கிடையாது. ஆகவே தாராளமாக அன்றைய தினத்திலே நல்ல காரியங்கள் செய்யலாம். அன்றைய தினம் பரசுராம துவாதசி என்று கூறுவார்கள். அன்றைய தினம் பரசுராமரை வணங்குவதற்கு ஏற்ற தினம். தேவ பெருமாள் திருநட்சத்திரம். தேவ பெருமாள் என்பவர் காஞ்சிபுரத்தில் இருக்கிற பெருமாளுக்கு தேவ பெருமாள் என்று கூறுவார்கள். பெருமாளுடைய காஞ்சிபுரத்திலே தேவ பெருமாளுடைய திருநட்சத்திரம். அன்றைய தினம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை தரிசனம் செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் கருவூரார் சித்தர் ஜெயந்தி. 18 சித்தர்கள் ஒருவர் கருவூரார் சித்தர். அவரை வணங்குவதற்கு, அவரை போற்றுவதற்கு அன்றைய தினம் மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினத்திலே நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் அனைத்தும் செய்யலாம். அன்றைய தினம் ஹஸ்தம் நட்சத்திரமாக இருப்பதனால் சீமந்தம் வளைகாப்பு செய்வதற்கு ஏற்ற தினம். பெயர் சூட்டு விழா என்று சொல்லக்கூடிய நாமகரணம் செய்வதற்கு ஏற்ற தினம். உபநயனம் என்று சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரத்தை உபதேசம் செய்வதற்கு, உபதேசம் பெறுவதற்கு ஏற்ற தினம். திருமணம், திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, சாஸ்திரத்தை அபியாசம் செய்வது படிப்பதற்கு, கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, குளம் கிணறு வெட்டுவதற்கு, கிரகப்பிரவேசத்திற்கான ஆயத்தங்கள் செய்வதற்கு, ராஜ தரிசனம் செய்வதற்கு, அதாவது அரசியல்வாதிகளை தரிசித்து அவர்களுடைய நம்முடைய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, மருந்துண்பதற்கு, ருது சாந்தி என்று சொல்லக்கூடிய சாந்தி, அதாவது பெண்கள் முதன் முதலாக ருது ஆகும்போது சில தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கெல்லாம் வெள்ளிக்கிழமை மிக மிக ஏற்றதனமாக ஒரு முழு சுபமுகூர்த்த தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து சனிக்கிழமை, விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி மே 10 10/5/2025 சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று திரையோதசி திதி. அன்றைய திரையோதசி திதி மாலை 5:30 வரை இருக்கிறது. அதன் பிறகு சதுர்தசி திதி. அன்றைய நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம். இரவு 3:15 வரை சித்திர நட்சத்திரம். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். சித்தி நாமிகம் தைத்துலாக்கரணம் நேத்திரம் 2 ஜீவன் 1 என்ற அளவில் இருக்கிறது. சித்திரையும் சனிக்கிழமையும் சேரும் போது மரணயோகம், சுவாதியும் சனிக்கிழமையும் சேரும்போது சித்தியோகம். ஆகவே சனிக்கிழமை என்று இரவு 3:15 வரை மரணயோகம், அதன் பிறகு சித்தியோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் சனி பிரதோஷம். சனி பிரதோஷமாக இருப்பதனால் அன்றைய தினத்திலே பிரதோஷ காலத்திலே சிவ வழிபாடு செய்தால், சிவபெருமானை தரிசனம் செய்து விட்டால் வந்தால் சனி தோஷங்கள் விலகும் என்றிருக்கிறது. அன்றைய தினம் சித்ரா தீர்த்தம். அன்றைய தினத்திலே சித்ரா தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அன்றைய தினத்திலே புனித நீராடுவதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் சின்னமஸ்தா ஜெயந்தி. எப்படி பெருமாளுக்கு 10 வடிவங்கள் இருக்கிறதோ அதை போலவே பராசக்திக்கு 10 வடிவங்கள் இருக்கிறது. அந்த ஒரு வடிவம் சின்னமஸ்தா வடிவம். ஆகவே அன்றைய தினம் பராசக்தி கோயிலுக்கு சென்று அல்லது சிவபெருமான் கோயிலுக்கு சென்று அம்பாளுக்கு வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம்.
வீட்டில் இருந்தபடியே நீங்கள் தேவ பாகவதம் படிப்பதற்கும் ஏற்றத்தனமாக இருக்கிறது. அன்றைய தினம் சின்னமஸ்தா அம்பாளை வழிபாடு செய்தால், வராக பெருமாளை வழிபாடு செய்தால் அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் இருந்த ராகு தோஷங்கள் விலகி, நாகதோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே அன்றைய தினம் சனிக்கிழமை என்று அம்பாளை வழிபாடு செய்வதற்கும் தேவ பாகவதம் படிப்பதற்கும் ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் மதுரகவி ஆழ்வார் அவதாரம் செய்த தினம். எல்லா பெருமாள் கோயிலும் மதுரகவி ஆழ்வாருக்கு ஆழ்வார் சன்னிதியிலே ஒரு உற்சவம் நடக்கும். அன்றைய தினத்திலே ஆழ்வார்களை ஆராதனை செய்வதற்கு, முக்கியமாக மதுரகவி ஆழ்வாரை ஆராதனை செய்வதற்கு, அன்றைய தினம் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு, நம்மாழ்வாரை வழிபாடு செய்வதற்கெல்லாம் மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினத்தில் பெருமாள் கோயில்களில் சென்று வழிபாடு செய்துவிட்டு வந்தால் தோஷங்கள் விலகும். இந்த வாரத்திலே சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள் தனுசு, மகரம், கும்பம் இந்த மூன்று ராசிகள். தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 3 சனிக்கிழமை காலை 6:37 முதல் மே 5 திங்கட்கிழமை பகல் 2 மணி 1 நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 3 சனிக்கிழமை, மே 4 ஞாயிற்றுக்கிழமை, மே 5 திங்கட்கிழமை 3 நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 5 திங்கட்கிழமை பகல் 2 மணி 1 நிமிடம் முதல் மே 7 புதன்கிழமை இரவு 12:57 வரை சந்திராஷ்டகம். ஆக மகர ராசியிலே பிறந்தவர்கள் மே 6 செவ்வாய்க்கிழமை, மே 7 புதன்கிழமை ஆகிய 2 நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அதன் பிறகு கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 7 புதன்கிழமை இரவு 12:57 முதல் மே 10 சனிக்கிழமை பகல் 1:42 வரை சந்திராஷ்டகம். ஆக கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு மே 8 வியாழக்கிழமை, மே 9 வெள்ளிக்கிழமை, மே 10 சனிக்கிழமை இந்த 3 நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். இந்த நாட்களில் நீங்கள் செய்த காரியங்கள், செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்தால் வெற்றி பெற முடியும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது இந்த சந்திராஷ்ட தினங்களிலே குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கிவிட்டு காரியங்கள் செய்தால் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வருகின்ற 14ஆம் தேதி, அதாவது மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த குரு பெயர்ச்சிக்கு அடியன் தலைமையிலே குரு பெயர்ச்சி யாகம், மகாயாகம் நடைபெற இருக்கிறது. அந்த மகாயாகம் சேலத்தில் மன்னார்பாளையம் பிரிவு ரோட்டில் இருக்கின்ற தசாவதார சீனிவாச பெருமாள் கோயில் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த கோயிலில் நடைபெற இருக்கிறது. அந்த கோயிலில் பிரத்யங்கரா கோயிலும் இருக்கிறது பக்கத்திலேயே. அங்கே தான், அதற்கு பக்கத்தில் தான் நடைபெற இருக்கிறது. இந்த குரு பயிற்சியிலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த குரு பயிற்சியிலே கலந்து கொண்டால் பலவிதமான தோஷங்கள் விலகும். அந்த குரு பயிற்சியில் யாகத்தில் நேரடியாக உட்காருவதற்கு 2000 ரூபாய் தர வேண்டும். குரு கலசம் பெறுவதற்கு 1000 ரூபாய் தர வேண்டும். ஆனால் நேரடியாக உட்காருபவர்களுக்கு அவசியம் நேரில் வருவதுதான் சிறப்பானது. அல்லது உங்கள் பெயரில் சங்கல்பம் செய்து கொள்வதற்கு ஒரு நபருக்கு 100 ரூபாய் மாத்திரம் வைத்திருக்கிறோம். ஆகவே சங்கல்பம் கூட செய்து கொள்ளலாம். அவசியம் அனைவரும் குரு பயிற்சி யாகத்தில் கலந்து கொண்டு நன்மைகள் பெற வேண்டும். இந்த யாகத்தில் ஏதாவது பணம் மீதம் இருந்தால் அதை கோயில் கட்டுவதற்காகத்தான் பயன்படுத்த இருக்கிறார்கள். ஆகவே யாகத்தில் உட்கார்பவர்களும் சங்கல்பம் செய்பவர்களும் அந்த தட்சிணைக்கு மேல் நீங்கள் கோயில் கட்டுவதற்கும் நிதியை அளித்துக் கொள்ளலாம். இவ்வாறாக இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.